கறிவேப்பிலையை தவறியும் கைகளில் கொடுக்கக்கூடாதாம். காரணம் தெரியுமா? அன்றாடம் நம் வாழ்வில் பயன்படுத்தும் பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது சில வழக்கங்களை பின்பற்றுவது பழக்கம். அதன் பொருட்டு சில பொருட்களை இரவில் வழங்கக்கூடாது, சில பொருட்களை பரிசாக கொடுக்கக்கூடாது, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சில பொருட்களை கொடுக்கவே கூடாது என பல முறைகளை நமது முன்னோர்கள் பின்பற்றி வந்துள்ளனர். சாஸ்திரமாக பார்க்கப்படும் இந்த வழக்கங்கள் மூடநம்பிக்கைகளாக அல்லாமல் அறிவியல் காரணம் கொண்டதாக இருப்பது தற்போது நிரூபணமாகி வருகின்றன. உண்மைகள் என்றால் அதில் மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. அந்த வழக்கங்களில் ஒன்றாக சில பொருட்களை கைகளில் கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுவது வழக்கம். அந்த பொருட்களில் ஒன்றுதான் அன்றாடம் நம் உணவுக்காக பயன்படுத்தும் கறிவேப்பிலை. ஆரோக்கியத்திற்காகவும் வாசனை பொருளாகவும் கூந்தலுக்கு உகந்த மருத்துவ பொருளாகவும் இருக்கும் இந்த கறிவேப்பிலையை ஏன் கைகளில் கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். கறிவேப்பிலைக்கு எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கிறது. இது பலருக்கு எதிர்மறை ஆற்றலை தான் வழங்கும். இதை ஒருவருடைய கையில் நேரடியாக வழங்கினால் அவர்களுக்கு எதிர்மறை ஆற்றல் கடத்தப்படும். உதாரணமாக, நீங்கள் ஒருவர் கையில் கறிவேப்பிலையை வழங்கும்போது அவருக்கு உங்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் வீட்டின் முற்றத்தில் கறிவேப்பிலை மரம் வளர்ப்பதையும் முன்னோர்கள் தடை செய்துள்ளனர். நீங்கள் நினைப்பது போன்று இதை சுவைக்காக சமையலுக்கு பயன்படுத்தவில்லை. சமையலில் சிறிய அளவில் இருக்கும் நச்சுத்தன்மையை போக்குவதற்காகவும் கறிவேப்பிலை பயன்படுத்தப்படுகிறது. கறிவேப்பிலையில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கின்றது என்பது அறிவியல் உண்மை. எனவே உறவை நல்ல முறையில் பேண வேண்டும் என நினைப்பவர்கள் கையில் கறிவேப்பிலையை வழங்குவதை தவிர்த்து கொள்வது சிறந்ததாகும். அன்பார்ந்த பயனாளர்களே, இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.